ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நேத்திய போட்டியில் பொறுத்த வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் இடையிலான போட்டியில் சென்னை அணி ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை பதிவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃப்ஸுக்கு தகுதி பெறக்கூடிய முதல் அணியாக சென்னை அணி வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, இந்த வெற்றியை குறித்து நம்ம தல மகேந்திர சிங் தோனி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக தோனியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருனாக்கா, வாட்சனை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஒரு வீரர். அவர் வந்து நெட்ஸில் வந்து ட்ரைனிங் எடுக்கும்போது நாங்கள் பார்ப்போம், மிக சிறப்பாக வந்து பயிற்சி எடுப்பார். ஆனால் வந்து களத்தில் வந்து அவரால் வந்து சிறப்பாக செயல்பட முடியல. இதுக்கு வந்து சின்ன ஒரு ஸ்ட்ரகிள் இருந்ததை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் கண்டிப்பாக ஒரு சிறந்த வீரர் கரெக்டான தருணத்தில் வந்து நல்ல ஃபார்முக்கு வருவாங்கன்றதை எங்களுக்கு கரெக்டாகவே தெரியும். அதை வந்து கரெக்டாக வாட்சன் அவர்கள் இப்போ செஞ்சிருக்காரு. உண்மையிலேயே அவருடைய வந்து இந்த நாக் வந்து மறக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து நாங்கள் வந்து எல்லா வீரர்களையும் வந்து கரெக்டான ஃபார்முக்கு வரும்போது நாங்கள் வந்து மிக வலுவான அணியாக மாறுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் தான் எங்களுடைய வெற்றிக்கான வந்து ரகசியமாக அவர் வந்து சொல்லியிருந்தார். உங்களை பொறுத்த வரைக்கும் தோனி அவர்கள் ரொம்ப நீண்ட காலமாக வந்து வாட்சன் மேலே நம்பிக்கை வச்சுட்டு வந்தார். இந்த சீசன் தொடங்குனதுலேருந்து வாட்சனோட பெரிய இன்னிங்ஸை ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ்ஸை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் நேற்றைய போட்டியில் இந்த இவ்வளோ பெரிய ஸ்கோரை அடித்து வின் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான காரணமாக வந்து வாட்சன் அவர்கள் இருந்தார். உங்களை பொறுத்த வரைக்கும் தோனியோட நம்பிக்கையை வாட்சன் அவர்கள் எந்த அளவுக்கு பூர்த்தி பண்ணாருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? நேற்றைய போட்டியில் வாட்சனோட ஆட்டம் எப்படி இருந்தது? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.